ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் ஒரு நல்ல ஒரு புதுமையான வருடம் தான் சொல்லணும் ஏன்னா நிறைய ஒரு அனுபவங்களை சந்திச்சு வந்து வந்திருக்கிறீங்க அஷ்டம சனி ஒரு வகையா கூட ஒரு வழி பண்ணிடுச்சுன்னு சொல்லணும் அந்த அளவிற்கு இந்த அஷ்டம சனியின் ஒரு பிடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அந்த சனி பகவான் நகர்ந்து போறாரு இந்த இரண்டாயிரத்தி அதனால இந்த கடக ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அளவுல லாபங்கள் இல்லாட்டிலும் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மீண்ட எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிகப்பெரிய ஒரு வருடமாக அமைய போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம்ம கணிக்கும் போது நமக்கு இருக்க வேண்டிய அந்த வருட கிரகங்கள் தான் மிக முக்கியமான பலன்களை கொடுக்க போகுது ஏன்னா குருன்ற அந்த சுப கிரகம் சனின்ற பாவ கிரகம் அடுத்து நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த ராகுவும் கேதுவும் இந்த நான்கு கிரகங்கள் தான் இந்த முக்கியமான பலன்களை கணிச்சு அதாவது இந்த முக்கியமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்க போது மற்ற மாத கிரகங்கள் தான் சின்ன சின்ன ஒரு மாற்றத்தை ஒரு தற்காலிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும் இந்த நான்கு தான் விளைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்திலேயே பாத்தீங்கன்னா தெரியும் குருவனுடைய பார்வை இருக்கான்னு கேட்போம் அடுத்து சனி நமக்கு எந்த மாதிரி இருக்கிறாரு சனின்னு சொன்னாலே அந்த தொழில் க வேலை செய்யக்கூடிய ஒரு காரகத்துவம் அதனால எங்களுக்கு சனியினுடைய பாதிப்பு இருக்கா எப்படி குருவனுடைய பார்வை இருக்கா சனியினுடைய பாதிப்பு இருக்கா அப்படின்னு இந்த ரெண்டு கிரகங்களையும் முக்கியமா கேட்போம் இப்போ இந்த நம்ம முழுமையா முழுமையா நமக்கு அந்த வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நிழல் கிரகங்கள் தான் அந்த வாழ்க்கை பலன்களை கொடுக்கக்கூடிய முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்குது ஏன்னா ராகுன்ற அந்த பாவ நிழல் கிரகம் கேதுன்ற அந்த நிழல் கிரகம் இரண்டுமே பாத்தீங்கன்னா பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வழி அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கு எப்படி நமக்கு அந்த சனின்ற ஒரு நீதிமான் அந்த ஜோதிட ரீதியாக இருக்கிறாரோ அதே தான் நம்மளுடைய பாவ புண்ணியங்களை ஒரு அளவுகோலாக தீர்க்கக்கூடிய ஒரு கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும் இந்த கடக ராசியில பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க யார் யாரெல்லாம் பார்க்கும் போது புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் குருவனுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திர அன்பர்கள் சனியினுடைய நட்சத்திரம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துக்கு அடுத்து ஆயிரம் நட்சத்திர அன்பர்கள் புதனுடைய நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறீங்க மிக பெரிய அளவுல இந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் கடந்த காலத்துல அந்தனுடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் எங்களுடைய சொந்த வாழ்க்கையே போச்சு மேடம் எங்களுக்கு வாழ்க்கையே நிர்கதியாக போய் நிக்கிறோம் எப்படி நிர்கதினா எதுவுமே இல்லாத நிராயுத எப்படி பழனியில முருகன் யாருடைய இதுவுமே இல்லாமல் வெறும் தண்டம் வச்சு தன்னுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு இல்லை அடுத்து பாத்தீங்கன்னா கூட பிறந்தவர்களுடைய ஆதரவு இல்லை எப்படி அப்பேற்பட்ட தெய்வத்துக்குமே ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலை வந்ததோ அந்த தெய்வம்

செய்திகள் துயரமான பிரச்சனைகள் இப்படி அதையோட சேர்ந்து வாழ்க்கை பயணம் நடத்தும் போது நாளைக்கு காலையில எந்திரிக்கும் போது நமக்கு எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயத்தோடயே நீங்க விழித்து எழுந்துட்டு இருக்கிறீங்க இந்த பயம் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முழுமையாக நிர் நிவர்த்தி ஆகுவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏன்னா கடகராசி என்பர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறீங்க எப்பண்டா எனக்கு இந்த அஷ்டம சனி தீரும் இரண்டு வருடங்களாக நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும் அந்த அஷ்டமசனியின் கொடுமை அந்த அஷ்டமசனியின் பேராபத்து இந்த மாதிரி எல்லாம் சந்தித்து இந்த கடகராசி சலித்து சளித்து போயிட்டீங்க ஒரு விரக்தியே வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில இன்னமே இருந்தா என்ன இல்லாட்டி என்ன அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையவே நீங்க வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு அந்த நீதிமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக இடமாக தான் இருந்தது இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது மாற்றங்கள் போகுது எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு தன்னம்பிக்கை தைரியம் நிழல் கிரகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு அசட்டு தைரியத்தை கொடுக்கும் முரட்டு பயம் இல்லாம ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரத்தை தான் கொடுக்கும் அது மாதிரிதான் இந்த ராகுன்ற கிரகம் எட்டாம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு ஒரு முரட்டு தைரியத்தையும் ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை எடுக்க கொண்டான ஒரு நேரத்தையும் தான் கொடுக்க போது இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடகராசியில பூச நட்சத்திர அன்பர்கள் குருவனுடைய நட்சத்திரம் மிக பெரிய அளவுல நீங்க உங்களுடைய தொழில இழந்ததை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க கடனையாவது நான் எப்படியாவது அடைச்சிருவேன் மேடம் ஆனா அந்த தொழில்ன்றது எங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் ஒரு நல்ல வளர்ச்சியை போது அந்த தொழில்ல நீங்க செய்ய வேண்டிய மாற்றம் ரொம்பவும் நேர்மையாக இருக்கிறீங்க அந்த நேர்மையின் மூலமாக தான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு கொஞ்சம் தொழில் செய்யும் போது அந்த நேர்மையிலிருந்து இறங்கி வாங்க அதுக்காக நீங்க தவறாக செல்லணும்னு அவசியம் இல்லை நீங்க உங்களுடைய ப்ராடக்ட்ஸ இதுதான் ரேட்டு இன்னைக்கு நேரத்துக்கு எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க நம்ம ரொம்ப மலிவு விலையில கொடுத்தா கஸ்டமர்ஸ் அதை எதிர்பார்க்கவே மாட்டேங்கிறாங்க இப்ப எல்லாருமே கார்பரேட்டுக்கு போயாச்சு எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய இதுல இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது மலிவு விலையில கிடைக்கக்கூடிய ஒரு தயாரிப்புகளை வாங்குவதற்கே அவங்க சந்தேகப்படுறாங்க அப்படி இருக்கும்போது உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நேர்மையாதான இருக்கு அப்போ நீங்க உங்களுடைய தரத்தை உயர்த்துங்கள் நேர்மையை குறைத்து உங்களுடைய பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் உழைப்பு மட்டுமே எங்களுக்கு உத்தியோகம் உத்தியோகமே எங்களுக்கு உழைப்பு உழைப்பை தவிர நான் வேற எதுவுமே நாடி செல்வதில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க கடந்த இரண்டு வருடத்துல பணத்தை பற்றி தெரிஞ்சதா

இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுடைய வருமானம் மிக திக்குமுக்காடி கூடிய ஒரு நேரத்துலதான் இருக்க போகுது எந்த இடத்துல போனாலும் உங்களுக்கு தாங்க வேலை கடந்த காலத்துல வாசல்படி வாசல்படியா ஏறி இறங்கி இருப்பீங்க எந்த இடத்துலயும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆனால் இந்த காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக பெரிய அளவுல உங்களுக்கு வேலை வாய்ப்புல மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் காத்துட்டு இருக்குது வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தான் இருக்குது அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் புதனுடைய நட்சத்திரம் வே திறமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் திறமைகள் இருந்து என்ன பிரயோஜனம் எனக்கு உண்டான குடும்ப சூழ்நிலை சரியில்லை நிறைய விவாகரத்து நிறைய திருமணத்துல தடை அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பேர்ல தடை எனக்கு கடன் வாழ்க்கையில கடன் இப்படி அடுக்கடுக்காக பிரச்சனைகளை வைத்திருப்பவர்கள் ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒரு புதுவிதமான பிரச்சனை என்ன இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புதனுடைய நட்சத்திரமான அந்த ஆயுள் நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடிய வருடமாக தான் இருக்க போது உங்களுடைய இரண்டாம் இடத்துல கேது பகவான் அப்படி இருக்கும்போது நீங்க கொஞ்சம் இப்ப என்ன பண்ணணும் நீங்க வாழ்க்கையில குடும்பம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வர வரப்பிரசாதமாக இருந்தது அந்த ஒரு குடும்ப சூழ்நிலையில சில ச சச்சளவுகள் அதாவது சச்சரவுகள் வரது உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல கொஞ்சம் வாக்குவாதம் அதிகமா இருக்கும் அந்த சரி வாக்களையும் சூழ்நிலையாக தான் இருக்குது இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வருடமாகதான் இருக்க போகுது நிறைய பேர் கடந்த காலத்துல விவாகரத்து வாங்கிட்டீங்க சில பேர் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக வாழ்க்கையை அந்த சூழ்நிலையை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கே வாழ்க்கை ஒரு போர் அடிச்சிருச்சுங்க என்னதான் நம்ம பண்ணாலும் நமக்கு துணையா இருக்கிறவர் நம்ம மீது பாசமே காட்ட மாட்டேங்கிறாரு இது பேர்பட்ட வாழ்க்கை நமக்கு நான் ஏண்டா குழந்தைய பெத்துக்கிட்டேன் அப்படின்ற அளவிற்கு அந்த பாசமே ஒரு கேள்விக்குறியாக நிற்குது உங்களுக்கு பெண்களுக்கு இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆனாலும் குடும்பம் ரீதியாக சில மனக்கசப்புகள் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கும் அது எல்லாத்தையுமே நீங்க பொறுமையா கையாள பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பிளஸ் பாயிண்டே பொறுமையா இருக்கிறது தான் இந்த வருடம் உங்க பொறுமையும் சோதிப்பாங்க அந்த பொறுமையா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி அறுபது ஐந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய வருடமாக இருக்கும் கடக ராசிக்கு அதிபதி சந்திரன் எப்படி நீங்க தாய் போல எல்லா கிட்டயும் இருக்கிறீங்களோ ஒரு எந்த விதமான வேற்றுமையும் காணாமல் இருக்கிறீங்களோ ஆனால் மற்றவர்கள் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் நீங்க வாழ்க்கையில வாழக்கூடாது அப்படின்ற ஒரு நினைப்பாக தான் இருக்கிறாங்க இந்த கடகராசி என்பவர்கள் நீங்க இந்த வருடம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இது என்னன்னா யார வீட்டுக்குள்ள ஏத்தணும் யாரை கூடாது அப்படின்னு நீங்க மற்ற டிசைட் பண்ணிட்டீங்கன்னாலே போதும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சம்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கிடைக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு கடகராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் அதே சமயத்துல வெளிநாட்டுல இருப்பவர்கள் நாங்க இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம் இல்லை மிடில் ஈஸ்ட்ல நாங்க மாற்றம் செய்யலான்னு ஆசைப்படுறோம் இந்த மாதிரிலாம் வேற வேற கண்ட்ரீஸ்க்கு நாங்கள் மாற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா நீங்க மாற்றம் செஞ்சு செஞ்சுக்கலாம் சில பேர் புதிதா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னு மாதிரி இருந்தீங்கன்னா அதை மாத்திரம் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கோங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணிக்கலாம் ஏன்னா இப்போ வந்து நிறைய கன்சல்டன்சி பிசினஸ் நிறைய வந்தாச்சு ஏன்னா ஆன்லைன் ரீதியாக எல்லாமே மார்க்கெட்டிங் வந்து பாத்தீங்கன்னா மீடியா தான் ஆயிப்போச்சு அப்படி இருக்கும்போது கன்சல்டன்சி பிசினஸ் எல்லாரும் எடுக்கிறாங்க அப்படி இருக்கும்போது சில ஒரு தேவை இல்லாத ஏமாறக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் சில பேர் என்ன பண்றாங்க கடகராசி என்பவர்கள் நாங்க வந்து இன்னொரு இடத்துல என்னுடைய நண்பர் தான் என்னுடைய உறவினர் தான் எனக்கு தெரிந்த நபர் தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க அந்த ஆன்லைன் பிசினஸ்க்காக ஆனா அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்றது உங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கும் இரண்டாயிரத்தி அந்த மாதிரியான ஒரு புது அனுபவங்கள்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும் அதனால மிகவும் விழிப்போடு இருங்க பிசினஸ் செய்றீங்க இல்ல பிசினஸ் தொடங்க போறீங்கன்னாலே மிகவும் விழிப்போடு இருக்கக்கூடிய ராசி என்பவர்கள் நீங்க கடகராசி என்பவர்களை தான் இருக்கணும் ஏன்னா அஷ்டமசனியின் பிடி இப்பந்தான் போயிருக்குது அதனால கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்த நான் கணிச்சு சொல்லி உங்களுடைய ஜாதக பலன்களை பார்க்கணும் திசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் लास्ट रोपूर्णा लंबी